ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இன்றைக்கு 37வது நாள். நல்லா யோசனை பண்ணுங்க. எத்தனையோ நெருக்கடிகளை தாண்டி இந்த 150 நாள் ஜெபத்துல அவ்வளவு அழகாக ஆண்டவர் அவருடைய கிருபை, தயவு, மகத்துவத்துல கர்த்தர் நடத்தி வருகிறார். இந்த நாள்ல கூட தேவனுடைய சித்தத்துல நடக்கிற ஒரு குடும்பமாக நம்ம குடும்பத்தை மாற்றும்படி நம்ம ஜெபிக்க போகிறோம். தேவனுடைய சித்தம் மோசேவினுடைய வாழ்க்கையில அவருடைய நாட்கள்ல ஜனங்கள் மீது அவர் வழி நடத்திட்டு வந்த ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் கர்த்தர் ஒரு பெரிய சித்தத்தை அடையாளமாக வைத்திருந்தார். அப்படி ஆண்டவர் சித்தத்தை அடையாளமா வச்சிருந்த ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே அற்புதத்தை பலமா செஞ்சாரு. அடுத்த கட்ட நகர்வுக்கு அந்த குடும்பத்தை கொண்டு போனார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டமான ஒரு சூழல், பிரச்சனையான ஒரு சூழல், அதை தாண்டி நீங்க யோசிக்க முடியாம நீங்க கவலைப்படுகிற, கஷ்டப்படுகிற நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிற அந்த போராட்டத்தின் அடையாளம் சகலத்தையும் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் மாற்றி போடுவார் நான் விசுவாசிக்கிறேன். ஒரு காரியத்தை ஆண்டவருடைய சமூகத்துல வைத்து நாம ஜெபிப்போம். அப்பா, உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிறவர் நீர். மோசே.